சூரிய ஒளி நம்ம பூமியை ரீச் ஆகிறப்ப நாலு டைப்பாக கிடைக்கும். அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஹாய் கிரியேட்டர்ஸ், இது உங்கள் energy tech. First direct radiation. Direct ரேடியேஷன்னா நம்ம எர்த்து சர்ஃபேஸில் விழுற சூரிய வெளிச்சம் பூமியோட மேற்பரப்புல இருக்க குட்டி குட்டி மாலிகுல்ஸு, மேகம், கேசஸ்ஸு இதுல எல்லாம் இதுலேயுமே படாம டைரக்டா நம்ம சர்ஃபேஸ்ல வந்து விழுறதான் direct radiation சொல்லுவாங்க. Second diffused radiation. அதாவது நான் இப்போ சொன்னல direct radiation, அதுக்கு ஆப்போசிட் தான் diffuse radiation. அதாவது பூமியில விழுற சூரிய வெளிச்சம் மேல இருக்க கேசஸ், குட்டி குட்டி மாலிகுல்ஸ், மேகம் இதுல எல்லாம் பட்டு சதறடைஞ்சு நம்ம எர்த்து சர்ஃபேஸ்ல வந்து விழும். இதை தான் diffuse radiation சொல்லுவாங்க. Third global radiation. Direct radiation and diffuse radiation, இந்த ரெண்டு ரேடியேஷன் சேர்ந்து எர்த்தோட சர்ஃபேஸ்ல எவ்வளவு விழுந்திருக்கு அதை தான் குளோபல் ரேடியேஷன் சொல்லுவாங்க. Fourth reflected radiation. பனி பிரதேசம், தண்ணி அதிகமாக இருக்குது, பெரிய பெரிய பில்டிங்ஸு இது மேல எல்லாம் பட்டு ரெஃப்ளெக்ட் ஆகும். அதெல்லாம் ரெஃப்ளெக்ட் ரேடியேஷன் சொல்லுவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. Thank you for வாட்சிங்.